கொஞ்சம் அது லைட்டா எக்கோ வரும். ஏதோ ரூம்ல இருந்து பேசுற மாதிரி இருக்கு எல்லாரோட சவுண்டும்.
ஐயா மாடரேட்டர். ஏய் போதும் போதும், இதே வை இதே வை. சுறாவே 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 சுறா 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 சுறா. ஒவ்வொரு ஒன்று வைப்போம் ப்ரோ, ஒரே தான் வச்சு ஆடிட்டு நல்லா இருக்குமா? ஐயா மாடரேட்டர்ஸ், அந்த இதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃபோன்பேவை.
பண்ணியாச்சுண்ணே.
நான் சொல்ல மறந்துட்டேன்.
சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
அதே எனக்கே முதல்ல வருதுன்னு தெரியல.
TBG
வாழ்க வளமுடன். ஆ
அன்னோலி பிரிஸ்ட் போடணையா ஞாபகம் வச்சுக்கோ, நல்லா இருக்கு. நீங்க போட்டு பார்த்தோன்னா நான் டாம்ஸ்டன் ப்ரோவோட.
என்ன ப்ரோ மாட்டிக்கினியா?
முடிஞ்சா நாளைக்கு இதுக்கு கட் வயருக்கு ஆள் வரலைன்னா நாளைக்கு போட்டுருவோம், அவ்வளோதானே. சின்ன கேமா பெரிய கேமா?
TBG அது ஒரு சிமுலேட்டர் கேமு.
சிமுலேட்டர் கேமா?
ஆமாம், simulator cum horror.
ஆமா,
Single பிளேயரா மல்டி பிளேயரா?
Single player இப்போதைக்கு மல்டி பிளேயர் வரப்போகுது அடுத்த அப்டேட்டில்.
அப்போ அதை அப்போ போடுவோம் விடுங்க.
அது எப்படின்னா நீங்கள் ஒரு இது நடத்த க்ரீமட்டோரியம் நடத்துகிற மாதிரி.
சாவு சாவுல செத்தவல.
பரவாயில்ல ப்ரோ, செத்துட்டு
முது பயங்கரமா வலிக்குது. 100K இருக்கட்டும், 1K என்ன பண்ண போற? இது வரைக்கும் என்ன பண்ணேன் உங்களுக்கு?
ஒன் கேக் ஒன்
ஒண்ணும் பண்ணல.
அதேதான்.
கேக் எல்லாருக்கும்
இல்ல நாங்க ஒண்ணு பண்ணுவோம், 1K ஆன உடனே ரிப்போர்ட் பண்ணுவோம்.
வேற மாதிரி வேற மாதிரி. பங்கம் பங்கம் பங்கம்.
TBG ப்ரோ ஸ்வீட்ஸ் அனுப்பி விடு ப்ரோ. ஒன் கேக்
எல்லாரும் மதுரைக்கு வாங்க ப்ரோ. ஆளுக்கு அரை கிலோ ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போங்க.
என்ன ப்ரோ?
அந்த ஆளு கொரியர்லாம் பண்ண மாட்டாரு ஸ்வீட் யாருக்கு.
ஐயா அதெல்லாம் கேட்டு கேட்டு
பிரச்சனை இல்ல, நேரா போயிருவேன்.
எங்க ராசா அந்த கொரியர்.
கேட்டு கேட்டு வாய் வீங்கி போச்சு.
டேய் தம்பி, அனுபவிச்ச ஒரு ஆள் உங்க வீசில உட்காந்துருக்கான், அந்த ஆள்கிட்ட கேட்டுக்க.
அதுதான் தெரியும் தெரியும் தெரியும்.
நான் நேர்ல போயிருவேன் அவர் கடைக்கு. நேர்ல.
மதுரைக்கு ஒரு நாள் போகணும்.
நான் போயிட்டு வந்துட்டேன் ப்ரோ.
எனக்கு வெறும் 40 கிலோமீட்டர் தான்.
என்ன ட்ரைபல் சீஃப் கல்யாணத்துக்கு வரீங்கல்ல ப்ரோ, அப்ப எடுத்துட்டு வா ப்ரோ.
காலி மல்லு மல்லு ஓபி காலி.
ஓகே தம்பி.
நான் தானா? இல்லையே. என்னாச்சு, என்ன நடந்துச்சு?
டேய் அப்படினாலும் எவ்வளோ தூக்கிட்டு வர்றது? டேய் 10 கிலோ தூக்கிட்டு வர முடியும் என்னால?
போட்டு பஸ் மேல போட்டு இல்ல ட்ரெயின்ல எடுத்துட்டு வா.
நீ போடு ப்ரோ, நீதான் ப்ரோ.
நைஸ். 1Kக்கு வந்து அப்படியே சொன்ன மாதிரி நம்மளோட வாய்ப்பே கிடையாது.
ஃபேஸ் கேம் வருது.
அது 10Kக்கு தான். பிச்சு போடுவேன் பிச்சு.
சரி எங்களுக்கு ரிவீல் பண்ணுவோம் ஃபேஸ. 1 கேக்
வாய்ப்பு கிடையாது.
நான் நேர்ல போய் பாத்துருவோம் ப்ரோ, விடு ப்ரோ. இதுல என்ன ப்ரோ இருக்கு?
இப்ப வரைக்கும் TBG பார்த்த ஒரே ஆள்னா நான் மட்டும்தான்.
யார் வாய்ட் ப்ரோ நீங்களா? இவரு தீபக் ப்ரோவா?
ட்ரைபல் சீஃப்.
தீபக்.
TBG ப்ரோ அடிச்சிரு ப்ரோ, அடிச்சிரு ப்ரோ. பிளஃப் அடி, கால் கால் அடி ப்ரோ, கால் அடி ப்ரோ. ஏமாத்தாரு ப்ரோ அவரு.
இல்ல ப்ரோ, என்கிட்ட கார்டு இருக்கு ப்ரோ, நான் மாட்டிக்க வேணாம் ப்ரோ. அவன் அடிக்கட்டும் ப்ரோ.
அடி ப்ரோ, அடி ப்ரோ, கால் பண்ணு ப்ரோ.
2K இப்ப நீ அடிக்கலாம் ப்ரோ.
மல்லு ஓபி மாட்டு, மல்லு ஓபி மாட்டிக்கல.
ஏய் மல்லு, ஏய் மல்லு என்ன வீசுக்குள்ளே வரடா. ஆமா டேய், டேய் மல்லு மட்ட மண்டையா
ஆமா
விசிக்கு வராத ஆளு பரவாயில்ல விடு, நான் ஆள் இல்ல.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
இன்னும் யாரும் சாகாம இருக்கீங்க?
இதான் செத்துடுவாரு மல்லு.
முடிஞ்சுச்சு போயிட்டா. இப்போ வரோம் போற விசிக்கு.
ஐயோ என்னய்யா இது?
கேம் ஆடும்போது விசிக்கு வருவான், அப்புறம் வருவான் ப்ரோ.
இல்ல என்னய்யா இது, எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் புல்லட் குடுக்கறான்.
ரெண்டா புல்லட், ரெண்டா புல்லட்.
ரெண்டாவது புல்லட் ப்ரோ.
ரெண்டாவதா?
ப்ரோ நீ
இந்தா வந்துட்டாரு பாரு, வந்துட்டாரு பாரு, வந்துட்டாரு பாரு, சொன்ன மாதிரியே வந்துட்டாரு.
ப்ரோ, நீ எந்த பிளஃப் அடிப்பேன்னு பார்த்தேன் ப்ரோ, நீ அடிக்கல.
நியூட்ரலா?
1Kக்கு வந்து நம்ம இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு கைஸ். அது வந்து 1K reach ஆகும்போது நான் சொல்றேன். அது சர்ப்ரைஸ் என்னன்றது
யோ அது சர்ப்ரைஸ் அப்பயே சொல்லு. நீ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சும்மா வார வாரம் அதையே புளிச்ச கதையை ஊத்தி இருக்காது காதுக்குள்ள.
சர்ப்ரைஸ் மட்டும் சொல்லுவேன். அப்பதான் நீங்க அந்த சஸ்பென்ஸோட இருப்பீங்க.
சரி ஆஃப்லைன்ல எங்களுக்கு சொல்லிடு.
நாங்க எதுவும் எதிர்பார்க்கலையா?
அது நான் வந்து இது வச்சு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு அதை பார்த்துக்குவோம்.
ஆட்டோமேட்டிக் பிளஃப் ப்ரோ. சூப்பர். நிறைய முடிச்சிட்டாங்க.
கேட்டேன், ஒன்னும் வாங்கி தரல.
முடிச்சு விட்டாங்க.
ஏ Streamer versus streamer.
முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல தம்பி மல்ல லைன்ல வா. இவர் வருவாரா நேரம் எதுனா கேட்பாரா, TBG வாங்கி கொடுத்துருவாங்க, இவர் அப்படியே பேக்கெட்ல போட்டு போயிருவாராம்.
எனக்கு தேவை காஃபி கிடைச்சிச்சுல, அதோட இருக்கணும்.
புரியலையே.
இந்த உனக்கு காஃபி கேட்டேன்.
ப்ரோ TBG ப்ரோ அடுத்த வாரம் வரோம் ப்ரோ மதுரைக்கு சொல்றேன் ப்ரோ.
ஏண்டா இல்ல இல்ல சென்னையில இல்லாத நல்ல காஃபி வேணா அந்த மதுரையில போய் இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டாரு எனக்கு.
பத்தியா TBG என்ன சொல்ற பத்தியா? சென்னையில காஃபி மதுரையில கேவலமா இருக்குன்றாப்ல, பாத்துக்க.
அந்த ஆளு கடைசி வரைக்கும் நான் கேட்ட பிரியாணி வாங்கி தரல. அதை கேளு, அதை கேட்க துப்பு இருக்கா அவனுக்கு? அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
நீ
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ.
யோ உன்னை கொன்றுவேன். அவ்வளோ ஆளா நான் ஞாபகம் இருக்கா அதுக்கு? வெளுத்துருவேன், வெளுத்து உன்னைய.
10 மணிக்கு மேல கூட்டு போனா எங்கேயா கடை இருக்கும்?
TBG நான் ஜெயிச்சிட்டேன். நாளைக்கு இது கண்டென்ட்டா வரும்.
நீ மொத்த புல்லட் சத்தியம் கரெக்டா தான் ப்ரோ வரும்.
ஐயோ மிஸ் ஆயிடுச்சே.
அவசரப்பட்டியே அவசரப்பட்டியே குமாரு.
மொத புல்லட்ல காலி ஏந்தினா கண்டென்ட்டா போட்டிருப்போம்
TBG bro.
ப்ரோ இப்ப ஷார்ட்ஸ் ரெடியா
ப்ரோ.
ஜனநாயகா
இருக்கு பாரு. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஆடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம்.
சொல்லுண்ணே.
தம்பி அது ஏன்டா?
நான் TBG ஒரு வீடியோ போட்டார்ல, -1000 IQ of tribal சீஃப்ன்ட்டு, அவருக்கு போட்டு அடிச்சிட்டேன் சைல்டு அபியூஸ் சொல்லிட்டு.
இரு நானும் போய் போட்டு வரேன்.
இரு, நானும் போய் போட்டு வரேன்.
நானும் போய் போட்டு வரேன். அண்ணா உண்மையாமே போட்டியா சொல்லு, நானும் போடுறதுக்கு தான்.
டாம்ஸ்டன் ப்ரோ இது அடி, பிளஃப் அடி Bluff அடி ப்ரோ, bluff அடி ப்ரோ.
இல்ல இல்லடா, நான் ரிப்போர்ட் கொடுத்து பார்த்தேன்.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ.
என்ன ஆப்ஷன் நல்லா இருக்கும் பார்த்தா சைல்டு அபியூஸ் தான் நல்லா இருந்துச்சு. சரி வேண்டாம், பாவம் அது கொடுத்தா கண்டிப்பா ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்கன்றதால.
ஓ இல்ல போயிட்டாரு.
சுற்று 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 காலி. TBG வின்னு. நாளைக்கு கண்டென்ட் இது.
நான் முதல் ப்ரோட்டு உன்னை தான் ஃபர்ஸ்ட் கண்டா இருக்கணும் நானு.
பரவாயில்ல ப்ரோ.
ஆமாண்ணே.